வணக்கம் tamil நெஞ்சங்களே. யாரு Real superstar, vijayakanth rajinikanth? அதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறோம். இந்த பதிவை நம்ம இன்னைக்கு இந்த பதிவை இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி ஏற்கனவே Real superstar vijayakanth அப்படின்னு ஒரு பதிவு போட்டிருக்கேன். அந்த பதிவுக்கான லிங்கையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன் உங்களுக்கு, அதையும் பார்த்து கொள்ளுங்கள். இன்னைக்கு இந்த பதிவினுடைய தேவை என்ன அப்படின்னா, சமீபத்துல 2 நாட்களுக்கு முன்பாக superstar rajinikanth அவர்கள் கட்சி தொடங்குவதாக நிலையான ஒரு அறிவிப்பை வந்து கொடுத்திருக்காரு. டிசம்பர் 31ஆம் தேதி 2020ஆம் ஆண்டு வந்து தன்னுடைய புதிய கட்சியினுடைய பெயரை அறிவிப்பதாக உள்ளதாக சொல்லியிருக்கிறாரு. தன்னுடைய கட்சியின் முக்கிய நிர்வாகிகளாக தமிழருவி மணியன் அவர்களையும் பாஜகவிலிருந்து வெளியேறிய அர்ஜுனமூர்த்தி அவர்களையும் உறுப்பினராக போட்டிருக்காரு. பாஜகவிலிருந்து வந்த அர்ஜுனமூர்த்தியையும் தமிழருவி மணியனையும் முக்கிய தலைமை நிர்வாகியாக போட்டு அவர்கள் மத்தியில பத்திரிகையாளர்கள் இடையில தன்னுடைய கட்சியினுடைய கோட்பாட்டை வந்து அவர் சொல்லியிருக்காரு. தன்னுடைய கட்சி ஆரம்பிக்க போற தேதி எல்லாத்தையுமே வந்து superstar rajinikanth அவர்கள் அறிவித்திருக்கிறார். இந்த சூழல்ல யார் Real super ஸ்டார்ன்றது தான் நம்ம இன்னைக்கு நிகழ்ச்சியில பார்க்க இருக்கிறோம். வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். நிகழ்ச்சிக்கு செல்வதற்கு முன்பாக முக்கியமான விஷயம், யார் ரியல் சூப்பர் ஸ்டார்னு நான் சொல்ல போறதில்லை. இந்த நிகழ்ச்சியினுடைய இறுதியில நீங்க தான் சொல்ல போறீங்க. உங்களுடைய கருத்தை கமெண்ட் பாக்ஸ்ல அவசியம் கோட் செய்யுங்க நிகழ்ச்சி முடிஞ்சதும். வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். நிகழ்ச்சிக்கு செல்வதற்கு முன்பாக நம்முடைய parithipugazh சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஏன் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யணும் அப்படின்னா, நம்முடைய சேனல்ல கலை, cinema, அரசியல், tamil, திருக்குறள் இப்படி பல்வேறு தலைப்புகள்ல வந்து நம்ம மல்டி கண்டென்ட்டா வந்து நம்ம போட்டுட்டு இருக்கோம். எல்லோருக்குமே பயனுள்ள பல விஷயங்களை வந்து நம்ம பேசி அதற்கான தீர்வையும் கண்டு கொண்டிருக்கிறோம். அதனால நம்முடைய சேனலை முதல் முறையாக நீங்கள் பார்ப்பவர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மறக்காம அப்படியே அந்த பெல் ஐக்கானை வந்து பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நம்ம ஒவ்வொரு வீடியோ போடும் போது உங்களுக்கு நோட்டிபிகேஷன் கிடைக்கும். அந்த பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிட்டு அது பக்கத்துல இருக்க அது கூட வரக்கூடிய சிம்பிள்ல வந்து ஆல்ன்றதை வந்து மறக்காம பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடுற அத்தனை வீடியோக்களையும் நீங்கள் பார்த்து கண்டுகளிக்க முடியும். வாருங்கள் நிகழ்ச்சிக்கு. tamil cinema வில் ரஜினிகாந்தை பார்த்து நடிக்க வந்தவர் vijayakanth. விஜயகாந்தினுடைய நண்பர்கள் எல்லாம் வந்து நீயும் rajinikanth மாதிரியே தான் இருக்க, கருப்பா லட்சணமா இருக்க, நீயும் நடிப்பதற்காக போகலாம் அப்படின்னு சொல்லி அவரை வந்து அவருடைய நண்பர்கள் எல்லாம் உற்சாகப்படுத்தி நடிப்பதற்காக அனுப்புகிறார்கள். ஆரம்பத்துல tamil cinema வுக்கு நுழைந்த விஜயகாந்துக்கு வந்து ஆரம்பத்திலிருந்தே தொடர்ந்து அவர் வந்து நல்லா வலம் வந்த பெரிய நடிகராக, உச்சபட்ச நடிகராக அவர் வர வரலுமே கூட, வந்த பிறகுமே கூட அவர் வந்து நடித்த படங்கள் எல்லாம் பெரிய இயக்குநர்களுடைய படங்கள், பெரிய பேனர் படங்கள் எல்லாம் அவர் நடிக்கவே இல்லை. அதுதான் ரொம்ப உண்மை. இதை பத்தி நம்ம வந்து ஏற்கனவே அந்த பதிவில் பேசியிருக்கிறோம். rajini, Kamal போன்றோர் எல்லாம் பெரிய பெரிய இயக்குநர்களுடைய படங்களில் நடித்துக் கொண்டிருந்த அதே வேளையில் vijayakanthுக்கான வாய்ப்புகள் மறுக்கப்பட்ட அந்த சூழலில் நமக்கு யார் வாய்ப்புகள் மறுக்கிறது, நாம ஒருத்தருக்கு வாய்ப்பு கொடுப்போமேன்னு சொல்லி புதிய இயக்குநர்களை அறிமுகப்படுத்தக்கூடிய ஒரு புது யுக்தியை வந்து vijayakanth வந்து ஆரம்பகால cinemaவில வந்து கையாண்டார்ன்றதெல்லாம் நம்ம அறிந்த ஒன்றுதான். அவர் வந்து ஆபாவாணன் அறிமுகப்படுத்துகிறார். அவர் அறிமுகப்படுத்திய எஸ்.ஏ. சந்திரசேகர் அவரும் ஆதரவு இல்லாத, அதாவது இப்ப இருக்கக்கூடிய இளைய தளபதி என்று சொல்லக்கூடிய விஜய் அவருடைய அப்பா எஸ்.ஏ. சந்திரசேகர் ஆரம்பத்துல cinema வாய்ப்பு தேடி சென்னைக்கு வந்து அலையும் போது அவருக்கு யாரும் வாய்ப்பு கொடுக்கல. அந்த புதிய இயக்குனருக்கு வந்து vijayakanth, captain vijayakanth அவர்கள் அவரை ஆதரிக்கிறார். அவருடைய படங்கள் எல்லாம் நடிக்கிறாரு. அவர் நடித்த பிறகு அவர் அறிமுகப்படுத்தி வைத்த இயக்குநர்கள் படத்துல rajini நடிச்சார். நான் சிகப்பு மனிதன் படம் நடிச்சாரு. அவர் அறிமுகப்படுத்திய ஆர்.வி. உதயகுமார் அவருடைய படம் சின்ன கவுண்டர் படம், vijayakanthும் ஆர்.வி. உதயகுமார் காம்போல ஓடி சக்சஸ்ஃபுல் ஆன படம். அந்த படத்துல வந்து பின்னால சிங்காரவேலன் என்ற படத்துல வந்து கமலஹாசன் நடிக்கிறார். இப்படி rajini, Kamal என்ற உச்சபட்ச நட்சத்திரங்கள் vijayakanth காட்டிய பாதையில வந்து செல்ல ஆரம்பித்தார்கள். இந்த சூழல்ல cinema துறையை வந்து விட்டுருவோம். இதுக்கப்புறம் நம்ம வந்து அரசியல் துறைக்கு எப்படி vijayakanth வந்தாரு அப்படிங்கறத நம்ம பார்க்கணும். 2000ஆம் ஆண்டுல தன் மன்றத்துக்குன்னு, தன் ரசிகர் மன்றத்துக்குன்னு ஒரு தனி கொடியை வந்து vijayakanth வந்து அறிமுகப்படுத்துறார் 2000ல. 2001ல உள்ளாட்சி தேர்தல் நடந்தது tamilnaduல. அப்போ தேமுதிக, அதாவது தேமுதிக கட்சி அவர் தொடங்கல. அதற்கு முன்பாகவே vijayakanthினுடைய ரசிகர் மன்றத்தினுடைய நிர்வாகிகள் எல்லாம் அந்த உள்ளாட்சி தேர்தலில் சுயேட்சை வேட்பாளர்களா நிறுத்தி பார்க்கிறாரு. அவர்களும் நிற்கிறார்கள். கணிசமாக ஓரளவுக்கு வெற்றியும் பெறுகிறார்கள் 2001 தேர்தலில். அதுக்கப்புறம் 2002ல vijayakanthினுடைய ராஜ்யம் என்று ஒரு படம். அந்த படத்துல vijayakanth என்ன பண்றாரு, அரசியல் வசனங்கள் அதிரடியாக பேசுகிறார். 2002ல தான் பேச ஆரம்பிக்கிறார். அதே போல பாபா படம், superstar rajinikanth நடித்த பாபா படம் வெளிவந்த போது அப்போ வந்து நடிகர் சங்கத்தினுடைய தலைவராக இருந்த vijayakanthுக்கும் rajinikanthுக்கும் பாமக நிர்வாகி நிறுவனர் ராமதாசுக்கும், திரு ராமதாஸ் அவர்களுக்கும் எப்படி ஒரு மோதல் இருந்ததோ அது மாதிரி vijayakanthுக்கும் பாமக நிறுவனருக்கும் ஒரு சின்ன ஒரு மோதல் இருந்தது. அதனுடைய வெளிப்பாடு வந்து அவர் வந்து என்ன பண்றாரு வந்து 2005ல முதல் முறையா 2005ல மதுரையில தேமுதிகன்ற கட்சியை தொடங்குறாரு vijayakanth. நல்லா கேட்டுங்க. 2005ல 2000ஆம் ஆண்டு தன் ரசிகர் மன்றத்துக்குன்னு ஒரு கொடியை அறிமுகப்படுத்திய vijayakanth 2005ஆம் ஆண்டு 5 ஆண்டுகள் கழித்து ஒரு கட்சியை தொடங்குறார். தேமுதிகன்ற கட்சியை மதுரையில தொடங்குறாரு.
அந்த கட்சி ஆரம்பித்து கட்சி தொடங்கப்பட்டு ஓராண்டிலேயே 2006 சட்டமன்ற தேர்தல் நடக்குது. இந்த சட்டமன்ற தேர்தலில் இதுவரையில எல்லாருமே கூட்டணி வச்சுதான் திமுக அதிமுக என்ற இரு பெரு கட்சிகளோடு மற்ற கட்சிகள் எல்லாம் கூட்டணி வைத்துக் கொள்வார்கள். அப்படி அந்த கூட்டணிக்கு இடம் கொடுக்காது தனித்து நிற்கிறார் vijayakanth. இங்க நீங்க பார்க்கணும், முக்கியமா பார்க்கணும். 2006ல 2005 அவர் கட்சியை தொடங்கும் போது இந்த கட்சிக்குன்னு ஒரு கொள்கை இருக்கணும்ல, அந்த கொள்கை என்ன அப்படின்னா ரெண்டு முக்கியமான கொள்கையை வந்து vijayakanth வந்து கோட் பண்ணியிருக்காரு. அப்போ எப்போ 2005ல அது என்னென்ன அப்படின்னா, ஒன்னு ஊழல் ஒழிப்பு, இன்னொன்னு திமுக அதிமுக என்ற இரு திராவிட கட்சிகளுக்கு மாற்று நாங்கள் தான், மாற்று கட்சி நாங்கள் தான் அப்படின்னு இரண்டு முக்கிய கொள்கைகளை 2005 செப்டம்பர் மாசம் 14ஆம் தேதி மதுரையில கட்சி ஆரம்பிக்கும் போது vijayakanth அவர்கள் சொல்றார். ரைட், இங்கதான் நீங்க நல்லா கவனிக்கணும். அவர் 2005 சொல்லும் போது தமிழகத்துல கலைஞர், ஜெயலலிதா என்ற இருபெரும் ஆளுமைகள் ஆண்டு கொண்டிருந்த ஒரு காலகட்டம் 2005. அப்பவே மாற்று கட்சி நாங்க தான்ற ஒரு முழக்கத்தை அவர் வந்து முன்வைக்கிறாரு. 2006 நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் தனித்து போட்டியிட்டு 8.45 விழுக்காடு வாக்குகளை வந்து தேமுதிகன்ற கட்சி வந்து பெறுகிறது 2006 நடந்த தேர்தலில், சட்டமன்ற தேர்தலில். அதன் பிறகு 2009ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலையும் யார் கூட கூட்டணி வைக்கலங்க vijayakanth, தனிச்சு தான் போட்டியிட்டார். தனிச்சு போட்டியிட்டு 10.45 விழுக்காடு வாக்குகளை பெறார். 8.45 இருந்து குரோத், வளர்ச்சி அடைகிறாங்க. ஒரு வருஷத்துல வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. 2006 இருந்து 2009 3 ஆண்டுகள்ல வளர்ச்சி அடைகிறாங்க. அதுக்கப்புறம் 2011 என்ன நடக்குது அப்படின்னா, தேமுதிகன்ற கட்சி, vijayakanthால் தொடங்கப்பட்ட கட்சி, அதிமுகவோட கூட்டணி அமைக்குது. அதிமுகவோட கூட்டணி அமைத்து எதிர்கட்சி அந்தஸ்தை பெறார். 41 சீட்டு ஒதுக்குறாங்க அன்றைய தமிழக முதல்வராக இருந்த ஜெயலலிதா அம்மையார். அந்த 41 சீட்ல அதிமுக கூட கொண்டிருந்த அலைன்ஸ் காரணமா, கூட்டணி காரணமா 29 தொகுதிகளில் vijayakanth வந்து வெல்கிறார். எதிர்கட்சி தலைவர்ன்ற ஒரு அந்தஸ்தையும் அவர் பெற்றுட்டார். எப்போ 2011ஆம் ஆண்டு நடந்த தேர்தலில் அதிமுகவோட கூட்டணி அமைச்சு எதிர்கட்சி தலைவர் அந்தஸ்து பெறார். அதே vijayakanth அவர்கள் 2016 நமக்கு எல்லாருக்குமே தெரியும், மக்கள் நல கூட்டணி என்ற ஒரு கூட்டணி. அந்த கூட்டணியில், அதாவது முதல் முதல்ல 2006ஆம் ஆண்டு தேர்தலில் வந்து 2 தொகுதிகளை பெற்ற vijayakanth விருதாச்சலம் தொகுதியில ஜெயிச்ச vijayakanth 2011ஆம் ஆண்டு தேர்தலில் சட்டமன்றத்தின் எதிர்கட்சி தலைவர் என்ற அந்தஸ்துக்கு சென்ற vijayakanth அவர்கள், captain vijayakanth அவர்கள் 2016ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் மக்கள் நல கூட்டணியோடு கூட்டணி அமைத்து டெபாசிட்டையே இழக்கிறாருங்க. அப்படி ஒரு சூழல் அவருக்கு ஏற்பட்டு விடுகிறது. இப்போ 2021ஆம் ஆண்டு தேர்தல் நிலைமை என்னன்றதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். இது விஜயகாந்தினுடைய வரலாறு. ரஜினிகாந்தை பத்தி பார்க்கணும்னா ரஜினிகாந்தினுடைய அரசியல் குரல் எப்போ தொடங்குச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாட்ஷா, முத்து போன்ற படங்கள்லாம் வெளியான காலகட்டங்கள்ல 20-25 ஆண்டுகளுக்கு முன்பாக முதல் முறையா 1996 தேர்தல் அப்போ அன்றைய தமிழக முதல்வர் ஜெயலலிதாவை எதிர்த்து அவர் ஒரு குரல் எழுப்பினார். அப்போ வந்து அவர் கட்சி தொடங்கலை, எதுவும் தொடங்கலை. ஆனால் அவருக்கு பின்னால் திமுக இருந்தது, தமாக இருந்தது என்றெல்லாம் சொல்வார்கள். அப்போ அவர் வந்து மீண்டும் இந்த அதிமுக ஆட்சி அமைந்தா வந்து நாடு இருக்காது, tamilnadu இருக்காதுன்னு ஒரு குரல் எழுப்பியது உண்மைதான். ஆனா ஒரு எதிர்கட்சி தலைவராக போன vijayakanth வந்து சட்டமன்றத்திலேயே எல்லோரும் பயப்படுகின்ற, அஞ்சுகின்ற, எல்லோரும் பார்த்து எல்லோரும் மரியாதை செலுத்துகின்ற ஜெயலலிதாவை எதிர்த்து கேள்விகள் எழுப்பி அவர் எழுப்பிய கேள்விகளை எல்லாம் எல்லா ஊடகங்களும் வெளியிட்டது. நம்ம வந்து சட்டசபையில் நடந்ததையெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்படி vijayakanth அவரை தனி ஆளாக நின்று எதிர்த்தவர் என்று அவருடைய ரசிகர்கள் எல்லாம் அவரை கொண்டாடினார்கள். அதெல்லாம் நமக்கு தெரிந்த ஒரு உண்மைதான். இந்த ஒரு சூழல்ல நல்லா கவனிங்க. இன்னைக்கு இப்போ ரஜினிகாந்த் அவர்கள் 25 ஆண்டுகளுக்கு முன்னாடி சொன்னாரு, கட்சியை பத்தி எதுவும் சொல்லல. ஆனா வந்து ஜெயலலிதாக்கு எதிராக குரல் எழுப்பினார். அதன் பிறகு என்ன பண்ணாரு, அதாவது திமுகவுக்கு தமாக கூட்டணிக்கு ஆதரவு தெரிவித்தார். அன்றைய மூப்பனாருடைய தலைமையில தமாக என்று ஒரு கட்சி தொடங்கப்பட்டு 56 நாள்ல அந்த கட்சி மாபெரும் வெற்றி பெற்றதென்றால் நமக்கு தெரிந்த ஒரு விஷயம். அதுக்கப்புறம் காவிரி நீர் பிரச்சனைக்காக, நதிநீர் இணைப்புக்காக உண்ணாவிரதம் இருந்தாரு. எல்லோரும் போராடும் போது அதெல்லாம் நான் கலந்துக்க மாட்டேன்னு உண்ணாவிரதம் இருந்தாரு. இதெல்லாம் ரஜினியினுடைய செயல்கள் ஓடிட்டு கொண்டிருந்தது. அதன் பிறகு அரசியலை பற்றி அவ்வளவாக பேசவில்லை. அரசியல் எல்லா கட்சி தலைவர்களும் அவர் நெருங்கிய நட்பு கொண்டிருந்தார் என்பதெல்லாம் rajini மீது எல்லா கட்சி தலைவர்களுக்கும், மத்திய மாநில அளவில் எல்லா கட்சி தலைவர்களுக்கும் அவருக்கு நெருங்கிய தொடர்பு இருந்தது, அவர் மீது மரியாதை இருந்தது எல்லாம் எல்லாருக்கும் தெரிந்த ஒரு விஷயம் தான். இந்த சூழல்ல அவர் வந்து இப்போ வந்து அவர் வந்து கட்சியை வந்து தொடங்கி இருக்கிறார். இப்ப என்ன சொல்றாரு, மாத்துவோம், மாத்து கட்சியாக இருப்போம், மாத்துவோம் மாத்துவோம், எல்லாத்தையும் மாத்துவோம் அப்படிங்கிற ஹேஷ்டேக் சொல்லப்படுகிறது. இன்னைக்கு ஆனா கலைஞர், ஜெயலலிதா என்ற இருவரும் ஆளுமைகள் இன்னைக்கு உயிரோட இல்லை. அவர்கள் எல்லாம் இல்லாத ஒரு சூழல்ல தான் இன்னைக்கு rajini, Kamal இரண்டு பேருமே வந்து திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக ஒரு கட்சி அமைக்கணும்ன்ற ஒரு குரல் வந்து rajini கமலிடம் வலுக்கிறது. அந்த ஒரு சூழலையும் நம்ம நினைச்சு பார்க்கணும். எல்லோரிடமும், எல்லா கட்சி தரப்பினரிடமும் மதிப்பும் மரியாதையும் கொண்டிருந்த ரஜினிகாந்த் அவர்கள் கட்சி ஆரம்பித்திருப்பதை கண்டு பல்வேறு கட்சி தலைவர்கள் அவருக்கு வந்து வாழ்த்து தெரிவித்தது ஒரு பக்கம் இருந்தாலும், சில பேர் அவரை வந்து வேறு யாராவது இயக்குகிறார்களா என்ற ஐயமும் ஒரு புறம் அவரை பற்றி இருக்கிறது என்பதும் நமக்கு தெரிந்த ஒரு விஷயம். ஆக vijayakanth அவர்கள் 2000ல வந்து ரசிகர் மன்றத்துக்கு தனியா ஒரு கொடியை ஆரம்பிச்சு 2005 கட்சி ஆரம்பிச்சு அதுக்கு நடுவுல 2001 தேர்தலில் உள்ளாட்சி தேர்தலில் தன்னுடைய ரசிகர் மன்ற நிர்வாகிகளை சுயேட்சையாக நிற்க வைத்து அதுக்கப்புறம் கட்சியை ஆரம்பித்து 2005 ஆரம்பிச்சு ஓராண்டு கழித்து 2006 8.45 விழுக்காடு பெற்று என்னாலையும் ஜெயிக்க முடியும், ஒரு நடிகனாக இருந்து நான் அரசியலுக்கு வந்து எந்த ஒரு பின்புலமும் இல்லை, vijayakanthுக்கு எந்த ஒரு பின்புலமும் இல்லை, மத்திய மாநில அரசுகளுடைய சப்போர்ட்லாம் அவர் கிடையாது, எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லாம எந்த ஒரு ஆதரவும் இல்லாம தனித்து வந்து அவர் வந்து ஜெயிச்சிருக்காருன்ற போது அவரை வந்து நம்ம அவருடைய ரசிகர்கள் வந்து கொண்டாடுவது வந்து நமக்கு ஆச்சரியமா இல்லை. ஏன்னா நான் rajini ரசிகனும் இல்லை, நான் vijayakanth ரசிகனும் இல்லை, நான் பொதுவான ஒரு நபராக நான் பேசுகிறேன். இனி வரும் காலங்களில் இந்த ரெக்கார்ட்ஸை வந்து இந்த அச்சீவ்மெண்ட்ஸை வந்து rajinikanth அவர்கள் முறியடிப்பாரா என்பதுதான் நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அந்த பொறுத்திருந்து பார்த்தால்தான் நமக்கும் வந்து நல்லா விளங்கும். ஆக நீங்களே சொல்லுங்கள், இப்போ Real superstar என்பவர் ரஜினியா vijayakanthா, ரஜினிகாந்தா vijayakanthா என்பதை நீங்களே சொல்லுங்கள். இந்த பதிவினை நீங்கள் விரும்பினால் லைக் செய்யலாம், பகிர விரும்பினால் ஷேர் செய்யலாம். மறக்காம உங்களோட கமெண்ட் பாக்ஸ்ல உங்களோட கமெண்ட்ஸை வந்து தெரிவிங்க. அப்போ அது நம்மளோட சேனல் வந்து ரொம்ப ஒரு பெரிய சேனல்லாம் கிடையாதுங்க, ஒரு சின்ன சேனல் தான். இருந்தாலும் நம்முடைய சேனல்ல இருக்கக்கூடிய நம்முடைய parithipugazh channel குடும்பத்தில் இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைபர்ஸ்ல எத்தனை பேருக்கு வந்து ரஜினிகாந்த ரியல் ஹீரோவாகவும் ரியல் சூப்பர் ஸ்டாராகவும் vijayakanth ரியல் சூப்பர் ஸ்டாராகவும் பார்க்கிறீர்கள் என்பதை நாம் ஓரளவுக்கு தெரிந்து கொள்ளலாமே. இனி வரும் காலங்களில் ரஜினியினுடைய வெற்றிகள், அவருடைய மூமெண்ட்ஸ் எப்படி இருக்க போகுது, அவருடைய இயக்கங்கள் எப்படி இருக்க போகுது என்பதையெல்லாம் வைத்து தான் நம்ம தீர்மானிக்க முடியும். ஆகவே இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த பதிவினை நீங்கள் விரும்பினால் லைக் செய்யலாம், பகிர விரும்பினால் ஷேர் செய்யலாம். மறவாமல் புதுசா பாக்குறீங்களா இந்த parithipugazh சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.